G K Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் அற்புதமான மாதமாகவே இருக்கும். காரணம், அதிசாரமாக ரெண்டில் வந்திருக்கிற குரு. இந்த குருவுடைய பார்வை தொழில் ஸ்தானத்து மேலே விழறதுனால உத்தியோகத்தில் உயர்நிலை கிட்டும், சிறப்பான பலன்கள் நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வோ ஏற்படக்கூடும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு பளிச்சுன்னு காட்டும். சக ஊழியர்கள்கிட்டையும் உங்களுக்கு கீழே வேலை செய்கிற ஊழியர்கள்கிட்டையும் சில பல மனக்கசப்புகள் இருந்தாலும் இந்த மாதம் அதெல்லாம் இல்லாமல் ஜரூராக போகும். உங்களுடைய வேலை பாராட்டப்படும். அதனால் நிறைய மனம் வந்து சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் நீங்கள் தொட்டால் அந்த தொழில் துலங்குன்ற மாதிரி இந்த மாதம் வந்து அவ்வளவு சிறப்பாக இருக்கும். மர வேலை செய்கிறவங்க, வெளிநாடு தொடர்புடைய தொழிலை செய்கிறவங்க, விவசாயத்தை மேற்கொள்கிறவங்க, ஆர்கானிக் சம்பந்தப்பட்ட விஷயங்களை செய்கிறவங்க, மருத்துவத்தில் இருக்கக்கூடியவங்க, ஆடை ஆபரண தொழிலில் இருக்கக்கூடியவங்க, ஹோட்டல் சம்பந்தப்பட்ட தொழிலை செய்யக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட்டு, எரிபொருள் சம்பந்தப்பட்ட துறைகள், கட்டுமான தொழில்கள், இதிலெல்லாம் வந்து ஆதாயம் கூடும்னா அதில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. குடும்பத்தில் சந்தோஷம் கூடும். கணவன் மனைவி கிட்ட விட்டு கொடுத்தல் இருக்கிறதுனால சிறப்பான ஒற்றுமை ஏற்படும். ஆனால் இளைய மூத்த சகோதர சகோதரிகள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையை நீங்கள் கடைபிடிக்கணும். ஒரு சில ஆதாயங்கள் அவங்க மூலியமா ஏற்பட்டாலும் நிறைய மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. பிறருடைய கண் திருஷ்டியும் பொறாமையும் உங்களை தாக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. அதனால் திருஷ்டி பரிகாரம் பண்ணிக்கிறது அவசியமானது கூட. குழந்தைங்களுடைய கல்வி ஆரோக்கியத்தில் நீங்கள் மாத பிற்பகுதியில் கவனம் வைக்கிறது நல்லது. அதிக கேளிக்கைக்கு அவங்க வந்து ஆளாகாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. திருமணம் சம்பந்தப்பட்ட வரன்கள் அமையக்கூடிய மாதம் இது அப்படின்னா அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தாய் தந்தையருடைய உடல்நிலையில் சிறிது கவனம் நீங்கள் வச்சுக்கிட்டே தான் இருக்கணும். ஒரு சிலருக்கு தங்கம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் நிலப்புலன்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். சம்பந்தமில்லாத எலும்பு வலிகள், கண் நோய்கள் ஏற்படுறது, நுரையீரல் சம்பந்தப்பட்ட கோளாறு ஏற்படுறது உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் நரசிம்மர், பைரவர், வாராகி, திருவண்ணாமலை தீப வழிபாடு.